பேர் வந்து சிட்டு பரங்கி, சிட்டு பூசணின்னு சொல்லுவோம், சக்கரை பூசணின்னு சொல்லுவோம். இது சைஸே இவ்வளோதாங்க இருக்கும். மினிமம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 1.5 கிலோ, அதிகபட்சம் 1.5 கிலோவும் குறைந்தபட்சம் மீடியமாக சராசரியாக வந்து 1 கிலோ இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இது ஸ்பெஷல். இது என்னன்னா காய்ப்பு நல்லா காய்க்கக்கூடியது, நல்லா இனிப்பு சுவையாக இருக்கக்கூடியது. நம்ம திரும்ப திரும்ப போட்டு எடுத்துட்டா அந்த ரகம் அந்த இடத்துக்கு செட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் இந்த சீசன் ஓரளவுக்கு மாற்றி போட்டாலுமே விளைச்சல் வரும்ன்றதுக்கு இதுவே ஒரு இந்த வீடியோ ஒரு இதுவாக இருக்கும். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரே காய் ஒரு 120 காய்க்கு மேலே காய்ச்சிருக்கு இந்த சிட்டு பரங்கி வந்து. இந்த தக்காளியோட ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தக்காளி இப்படி இருக்கும், சின்னதாக இருக்கும், நல்லா மடிப்பு மடிப்பாக இருக்கும். இது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு முடிச்சு மாதிரி வரும். இதுதான் இந்த தக்காளியோட ஸ்பெஷல். ஸ்பூன் டொமேட்டோன்னு சொல்லுவோம். இது ஒரு ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் இருக்குல்ல, அந்த டீஸ்பூன்லேயே 10 தக்காளி வச்சிடலாம். இதை மணத்தக்காளி என்ன சைஸில் இருக்குமோ அதே மாதிரி சைஸில் தான் இருக்கும். இதுவும் ஒரு கொடி ரகம் தான். இது பார்த்தீங்கன்னா இது மஞ்சள் கொத்து தக்காளின்னு சொல்லுவோம். ஃபுல்லாகவே மஞ்சளாக இருக்கும். நம்ம நாட்டு தக்காளி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும், மஞ்சள் கொத்து தக்காளி. அதே மஞ்சளே பார்த்தீங்கன்னா இது மொட்டை தக்காளி, மஞ்சள் மொட்டை தக்காளின்னுவோம். இது பார்த்தீங்கன்னா கும்கும் கேசரின்னு சொல்லுவோம், கும்கும் கேசரின்னு சொல்லுவோம். வணக்கம், என் பேர் மகிழ்வன மனைன்னுங்க. நம்ம வந்து ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறோம். நம்ம தொடர்ச்சியாக அந்த நாட்டு காய்கறிங்களா அந்த மாதிரி தொடர்ச்சியாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். நாட்டு ரகங்களை தான் குறிப்பாக அதிகமாக பண்ணிகிட்ருக்கோம். அப்போ இந்த மாதிரி இது எப்போ நடவு, இது வந்து இது பேர் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம பூசணிக்கான்னு பண்ணுவோம். இது எப்போ பெரும்பாலும் சாப்பிட்றாங்கன்னா அந்த பொங்கலுக்கு ஒரு முறை தான் சாப்பிட்றாங்க. இன்றைக்கி மக்கள்கிட்ட பெரும்பாலும் இது அதுக்கு முன்னாடி பூசணிக்காய் வந்து இதுவாக கொடுத்துருக்காங்க, சீதனமாக கொடுத்துருக்காங்க. சீதனமாக அதுக்கு அந்த காலத்தில் வந்து ஒரு பொண்ணை கட்டி கொடுக்குறாங்கன்னா அந்த வீட்டுக்கு வந்து சீதனமாக கொடுக்கறதுல 3 பொருள் கொடுப்பாங்க. அந்த 3 பொருளில் இந்த ஒரு பூசணிக்காயும் ஒன்று. ஆனால் இன்னைக்கு என்னன்னா அந்த பொங்கலுக்கு ஒரு நாளைக்கு மட்டும்தான் சாப்பிட்றோம், அந்த நிலைமைக்கு போயிடுச்சு. இது பேர் வந்து சிட்டு பரங்கி, சிட்டு பூசணின்னு சொல்லுவோம், சக்கரை பூசணின்னு சொல்லுவோம். இது சைஸே இவ்வளோதாங்க இருக்கும். மினிமம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 1.5 கிலோ, அதிகபட்சம் 1.5 கிலோவும் குறைந்தபட்சம் மீடியமாக சராசரியாக வந்து 1 கிலோ இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இது ஸ்பெஷல். இது என்னன்னா காய்ப்பு நல்லா காய்க்கக்கூடியது, நல்லா இனிப்பு சுவையாக இருக்கக்கூடியது. இப்போ நீங்கள் பச்சையாகவே ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம், பச்சையாக சாப்பிடணும். இந்த மாதிரி நல்லா நீங்கள் சமைச்சு சாப்பிடும்போது கூட நல்லா இனிப்பு சுவையோடு இருக்கும். இது எப்போ நடவு பண்ணதை பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை பட்டம் தான் நடவு பண்ணோம். கார்த்திகை மார்கழியில் தான் நடவு பண்ணோம். சீசனை மாடி தான் பண்ணியிருக்கோம். ஆனால் பெரும்பாலும் கொடி ரகங்கள் எப்போ பண்ணணும்னா ஆடி பட்டம் தான் உகந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கிடையாது. நம்ம நாட்டு ரகத்தில் அந்த ரகத்தை நம்ம திரும்ப திரும்ப போட்டு எடுத்துட்டா அந்த ரகம் அந்த இடத்துக்கு செட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் இந்த சீசன் ஓரளவுக்கு மாற்றி போட்டாலுமே விளைச்சல் வரும்ன்றதுக்கு இதுவே ஒரு இந்த வீடியோ ஒரு இதுவாக இருக்கும். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரே காய் ஒரு 120 காய்க்கு மேலே காய்ச்சிருக்கு இந்த சிட்டு பரங்கி வந்து. நான் அந்த சீசனை மாற்றி தான் போட்டேன், ஆனால் ஒரு குப்பை மேட்டில் போட்டேன். அந்த மாதிரி நம்ம நாட்டு ரகத்தில் இந்த மாதிரி ரகங்களும் இருக்குது. இந்த மாதிரி ரகம் வந்து ஒரு விவசாயி கிட்ட போச்சுன்னா அந்த ஒரு விவசாயி வந்து அந்த இந்த மாதிரி ஒரு 100 காய் இருந்துச்சுன்னா ஒரு காய் சராசரி 20 ரூபான்னு கொடுத்தா கூட 2000 ரூபாய் இருக்கும் ஒரே பயிரில். அந்த மாதிரி விவசாயிகள் வந்து இந்த மாதிரி நாட்டு ரகத்தில் நல்லா விளைச்சல் கூடிய ரகங்களை எடுத்துட்டு போனாக்கா நல்லா விளைச்சிருக்கும். அந்த ரகங்களும் நம்ம பாதுகாத்த மாதிரி இருக்கும். உள்ளூர் சந்தைக்கு அது இல்லாமல் இது என்ன ஸ்பெஷல்னு பார்த்தோன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 1 கிலோ டு 1.5 கிலோ தான் இருக்கும் இல்லையா.
ஒரு குடும்பத்தை இன்னைக்கு இவ்வளோ பெரிய காயெல்லாம் இருக்குது, நிறைய அந்த மாதிரி பெரிய பூசணிக்காயெல்லாம் இருக்குன்னா அவ்வளோ பெருசாக என்னால் செய்ய முடியாதுங்க அப்படின்னு சொல்றாங்க இன்னைக்கு நிறைய பேர். அந்த மாதிரி சொல்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன காயை கொடுத்தா இது நல்லா இருக்கும். இப்போ என்ன எதை பற்றி பார்க்க போறோம்னா நம்ம தக்காளி பற்றி பார்க்க போகிறோம். குறிப்பாக நாட்டுரங்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா நம்ம நாள் தள்ளி தான் நடவு பண்ணியிருக்கோம். இதுவுமே வந்து நம்ம கார்த்தி மாதம் கழிச்சு தான் பண்ணணும். கார்த்தி மாதம் பட்டால் நல்லா விளைச்சல் வரும். இது வந்து டோகோ தக்காளி, லைபீரியன் தக்காளி அப்படின்னு சொல்லுவோம். இந்த தக்காளியோட ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தக்காளி இப்படி இருக்கும், சின்னதாக இருக்கும், நல்லா மடிப்பு மடிப்பாக இருக்கும். இது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு முடிச்சு மாதிரி வரும். இதுதான் இந்த தக்காளியோட ஸ்பெஷல். ஆனால் நல்லா புளிப்பு இருக்கும். நம்ம நாட்டு தக்காளி எப்படி இருக்குமோ அதே மாதிரி புளிப்பு சுவையோடு இருக்கக்கூடியது. இதை நல்லா இது வந்து ஒரு கொடி ரகங்க, நல்லா விளைச்சல தரக்கூடியது. அப்படியே கொத்து கொத்தா வைக்கும். ஒரு கொத்துக்கு 10 தக்காளி அந்த மாதிரி, 8 தக்காளி 10 தக்காளி அந்த மாதிரி கூட வரும். இது லைபீரியன் தக்காளி. இது பார்த்தீங்கன்னா ஸ்பூன் டொமேட்டோ, ஸ்பூன் டொமேட்டோன்னு சொல்லுவோம். இது ஒரு ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் இருக்குல்ல, அந்த டீஸ்பூன்லேயே 10 தக்காளி வச்சிடலாம். இதை மணத்தக்காளி என்ன சைஸில் இருக்குமோ அதே மாதிரி சைஸில் தான் இருக்கும். இதுவும் ஒரு கொடி ரகம் தான். ஆனால் நீங்கள் தக்காளிலே வந்து நல்லா சத்து எதில் அதிகமாக இருக்குன்னு கண்டுபிடிச்சுன்னா இந்த மாதிரி இந்த செடி தக்காளியில தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது மஞ்சள் காட்டு தக்காளின்னு சொல்லுவோம். குட்டி குட்டியாக இருக்கும், மஞ்சள் மஞ்சளாக இருக்கும், இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். நம்ம அப்படியே தோட்டத்துக்கு போகிறோன்னா அப்படியே ஒரு காய் பறித்து சாப்பிடலாம். அந்த மாதிரி ரகத்துங்களுக்கு இது ஏற்றதாக இருக்கும். சமையலுக்கு போடும்போது நீங்கள் அரிஞ்சு போடணும், கட் பண்ணி போடணும்னு அவசியம் இருக்காது. நீங்கள் அப்படியே முயசு முயசாக கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி நிறைய ரகங்கள் இருக்குது நாட்டு தக்காளியில். இது வெரைட்டியில் இது ஒரு வெரைட்டி மடிப்பு தக்காளி, பூசணி தக்காளின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு வெரைட்டி. இது வந்து பிளாக் ப்ளம் தக்காளின்னு சொல்லுவோம். இது பிளாக் ப்ளம்னு சொல்லுவோம். இது நல்லா சதப்பற்றியோடு இருக்கும். விதை ரொம்ப கம்மியாக இருக்கும், சதப்பற்று அதிகமாக இருக்கும் இதில். இப்போ எப்படி நம்ம எல்லோ செரின்னு ஒன்று சொன்னோமோ அதே மாதிரி ரெட் செரி இதுவுமே அந்த மாதிரி கொத்து கொத்தாக தான் இருக்கும். ஒரு கொத்துக்கு 10 காய் 15 காய் வரும். கொடி ரகம் தான். நீங்கள் நட்டிங்கன்னா ஒரு 10 அடி 15 அடி வரையும் கூட போகும். அந்த மாதிரி ரகங்கள் இது. இன்றைக்குமே மக்கள் இந்த மாதிரி செரி தக்காளிகள்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இது வந்து இது போலூர் வரி தக்காளி, போலூர் மடிப்பு தக்காளி அப்படின்னுவோம். 1 2 3 4, இது ஒரு 4 மடிப்பு இல்லை 5 மடிப்பு மாதிரி வரும். நாட்டு தக்காளி மாதிரி தான், கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கும். ஆனால் புளிப்பு நல்லாவே இருக்கும். இது நார்மலாக நம்ம பார்க்குற நாட்டு தக்காளி, நம்ம மதனப்பள்ளி தக்காளி, நாட்டு தக்காளின்றோம்ல, அந்த மாதிரி மதனப்பள்ளி தக்காளி நல்லா புளிப்பு சுவை இருக்கக்கூடியது இதுதான். இன்றைக்கி புழக்கத்தில் பெரும்பாலும் நாட்டு தக்காளினாவே தெரிஞ்சது இது ஒரு தக்காளி தான் பெருசாக தெரியும். அது இல்லாமல் 100க்கு மேலே ரகங்கள் நிறைய தக்காளி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது மஞ்சள் கொத்து தக்காளின்னு சொல்லுவோம். ஃபுல்லாகவே மஞ்சளாக இருக்கும். நம்ம நாட்டு தக்காளி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் மஞ்சள் கொத்து தக்காளி. அதே மஞ்சள்லேயே பார்த்தீங்கன்னா இது முட்டை தக்காளி.
மஞ்சள் மொட்டை தக்காளின்னுவோம். இது பார்த்தீங்கன்னா கும்கும் கேசரின்னு சொல்லுவோம். கும்கும் கேசரின்னு சொல்லுவோம். இந்த தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோட அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே செடி 15 கிலோ தக்காளி வந்திருக்கு. இதுவும் ஒரு வகையான கொடி ரகம் தான். நீங்கள் இதுக்கு வந்து அதாவது நம்ம காத்தி பட்டம் அதுக்கு மேலே நடுறீங்கன்னா இதுக்கெல்லாம் குச்சி கட்ட வேண்டிய அவசியமே இல்லை. பெரும்பாலும் தக்காளி ஆடி பட்டத்தோடு நடும்போது தான் சிலது குச்சியை கட்டி ஆகணும் அப்படின்ற மாதிரி பண்ணலாம். நம்ம கார்த்தி மாதத்துக்கு கடந்த நடுறோம்னா நீங்கள் குச்சி கட்ட வேணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் அதே வந்து ஒரு கிட்டத்தட்ட இந்த ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடி வரைக்கும் படுறோம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா மஞ்சள் குடந்தக்காளின்னு சொல்லுவோம். இது இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்கும் இந்த தக்காளியுமே. இது குடம், ஏன் இந்த தக்காளினா இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா தெரியும், குடம் மாதிரியே ஒரு ஷேப் இருக்கும். அதனால் இதுக்கு பேர் மஞ்சள் குடம் தக்காளின்றாங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த சாக்லேட் செர்ரி, சாக்லேட் தக்காளி அப்படின்னு போவாங்க. ஒரு சாக்லேட் நம்ம என்ன உள்ள நீங்கள் கட் பண்ணினா ஒரு மாதிரி சாக்லேட் என்ன கலரில் இருக்கோ அதே மாதிரி கலரில் இருக்கும், நல்லா இனிப்பு சுவை இருக்கக்கூடியது. இதுவும் ஒரு கொடி வெரைட்டி தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இது ஒரு வெரைட்டி தக்காளிலே இது டைகர்லான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வரி வரியாக தெரியும், உள்ள வரி வரியாக ஷேடு மாதிரி இருக்கும் டைகர்லாம். இது வந்து சிகப்பு கொத்து தக்காளி. இது ஒரு திராட்சை, சிகப்பு திராட்சை தக்காளின்னு சொல்லலாம். திராட்சை என்ன ஷேப்பில் இருக்குமோ நீட்டு திராட்சை அந்த மாதிரி ஷேப்பில் இருக்கும் இது. அடுத்து இது பார்த்தீங்கன்னா இது ஒரு வால் தக்காளி, கொஞ்சம் வால் வாலாக இருக்கும். இதுவே கொடி ரகம் தான். இது பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை தக்காளி அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொழுக்கட்டை தக்காளின்னு சொல்லுவாங்க. இது பார்க்கறதுக்கு நம்ம குடந்தக்காளி மாதிரியே தான் இருக்கும், சிகப்பு குடம் மாதிரியே. ஆனால் இது 2-3 தக்காளி சேர்ந்த மாதிரி அந்த மாதிரி வரும் குடந்தக்காளி. இது ஒரு தக்காளி. இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா நீங்கள் இது ஊதாவரி தக்காளின்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா அந்த மேலே கருப்பு கலராக இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா ரெட்டாக இருக்கும். இதுலேயே இது வந்து பெரு சைஸு, இது வந்து அதுலேயே சின்ன சைஸு. இது பார்த்தீங்கன்னா கோலி தக்காளி, மஞ்சள் கோலி தக்காளி அந்த மாதிரி சொல்கிறாங்க. இது ஒரு வெரைட்டிங்க. அந்த மாதிரி தக்காளிலே நம்மக்கிட்ட ஒரு 30 வெரைட்டி கிட்டத்தட்ட இருக்குங்க. இப்போ என்னென்னா நம்ம பார்த்தோம் ஒரு 30 வெரைட்டி தக்காளி நம்ம வச்சுட்ருக்கோம்னு சொன்னாங்க. ஆனால் பெரும்பாலும் மக்களுக்கு தக்காளினா இந்த மாதிரி வரி தக்காளி இது ஒன்று தான் நாட்டு தக்காளின்னு நினச்சிருக்காங்க. அப்படி கிடையாது. தக்காளியில் நிறைய ரகம் இருக்குது. ஒரு 140 ரகத்துக்கிட்ட மீட்டு எடுத்திருக்காங்க. நம்ம ஒரு 30 ரகத்தை தக்காளிகளை வச்சுட்ருக்கோம். தக்காளி வந்து நம்ம வேலூரில் தாய்மன் பிரதீப்குமார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு 140 வகையான தக்காளிகளை வச்சுருக்காரு. போன வருஷம் ஒரு 140 100 வகையான தக்காளிகளும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 140 வகையான தக்காளிகளும் வச்சுருக்காரு. இதை நீங்கள் எங்கே பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் விதை திருவிழாவில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் நடக்கும் வருஷம் வருஷம். அங்கே வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்க முடியும்.
இது என்னன்னா நம்ம பெரும்பாலும் தக்காளினா இந்த ஒரு வெரைட்டி தான் இருக்குன்றீங்களே, அந்த மாதிரி தக்காளியுமே நிறைய வெரைட்டி இருக்குது. அப்போ இவ்வளோ ரகங்கள் ஒரு 140 வகையான தக்காளி இருக்குன்னா, அப்போ எந்தெந்த தக்காளியெல்லாம் நம்மளுக்கு நம்ம மண்ணுக்கு நல்லா வருது, நம்மளுக்கு எந்த தக்காளி சுவை, தக்காளியோட சுவை நல்லா பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ஆளுக்கு ஒரு 4 வகையான தக்காளிகளை ஒவ்வொருத்தரும் ஒரு 4 4 வகையான தக்காளிகளை பாதுகாக்கும் போது இந்த மாதிரி தக்காளிகளை வந்து நம்ம அழிவின் விளிம்பிலிருந்து போகாமல் மீட்டெடுக்க முடியும். தக்காளி இல்லாமல் நம்ம புழக்கத்தில் வச்சுக்க முடியும். அதுக்காக தான் இது ஒரு செயலாக பார்க்கணும்.